மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவரினால் முச்சக்கர வண்டியில் பின்னால் அமர்ந்து சென்ற மூவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அவிசாவளையை சேர்ந்த 12, 30, 44 வயதான மூவரே துப்பாக்கி சூட்டில் காயமடைந்துள்ளனர். இவர்கள் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாய், மகள் மற்றும் மற்றுமொரு ஆண் ஆகியோரே காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வாடகை முச்சக்கர வண்டியில் இவர்கள் பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டுக்கான காரணமும் துப்பாக்கிதாரிகள் தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை என போலீசார் தெரிவித்தனர். கை துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவது. கொஸ்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.